Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, மனப்புண்களை ஆற்றுகின்றவர். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 31ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நானோ கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், நீரே என் தேவன் என்று சொன்னேன். தியானம். எங்களுடைய நிலைமை உங்களுக்கு புரியாது, நாங்கள் போகின்ற பாடுகள் உங்களுக்கு வெகு தூரம் என்று மனிதர்கள் சொல்ல கேட்டிருப்பீர்கள். மனிதர்கள் எப்போதும் மற்றவர்களுடைய வெளியரங்கமான காரியங்களை பார்த்து மற்றவர்களை விட தாங்கள் தான் கடினமான பாதை கூடாக போகிறோம் என்று எண்ணிக்கொள்வதுண்டு. சில வேளைகளிலே மற்றவர்களுடைய வாழ்க்கையின் சில காரியங்களை அறியும் சந்தர்ப்பம் ஏற்படும் போது மற்றவர்கள் போகும் பாதை எவ்வளவு துன்பமாக இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள்கின்றார்கள். இப்படியாக மனிதர்கள் மற்ற மனிதர்களுடைய நிலைமையை அறிந்து கொள்வது கடினமாக இருந்து வருகின்றது. ஆனால் இருதயங்களை ஆராய்ந்து அறிகிறவர் மனிதர்களுடைய சிந்தையை அறிந்திருக்கின்றார். ஒவ்வொருவருடைய உண்மையான நிலைமையையும் அறிந்திருக்கின்றார். ஆதலால் தான் தேவ பக்தன் தன் நிலைமையை குறித்து மனிதர்களிடம் கூறாமல் தேவனாகிய கர்த்தரை நோக்கி, எனக்கு இரங்கும் கர்த்தாவே, நான் நெருக்கப்படுகிறேன், துக்கத்தினால் என் கண்ணும் என் ஆத்துமாவும் என் வயிறும் கூட கருகி போயிற்று, என் பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருடங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று, என் அக்கிரமத்தினாலே என் பெலன் குறைந்து என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, என் சத்துருக்களாகிய யாவர் நிமித்தமும் நான் என் அயலாருக்கு நிந்தையும் எனக்கு அறிமுகமானவர்களுக்கு அருக்களிப்புமானேன். வீதியிலே என்னை கண்டவர்கள் எனக்கு விலகி ஓடிப்போனார்கள். செத்தவனைப் போல எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டேன். உடைந்த பாத்திரத்தைப் போல் ஆனேன். அநேகர் சொல்லும் அவதூறை கேட்டேன். எனக்கு விரோதமாக அவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணுகிறதுனால் திகில் என்னை சூழ்ந்து கொண்டது. என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள். நானோ கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், நீரே என் தேவன் என்று சொன்னேன் என்று தன் நிலைமையை சங்கீதமாக பாடியிருக்கின்றார். சில வேளைகளிலே சில மனிதர்கள் உங்கள் நிலையை சற்று அறிந்து ஆதரவாக இருக்கலாம். ஆனால் நம்மை படைத்தவர் மாத்திரமே நம் உண்மையான நிலைமையை அறிந்திருக்கின்றார். அவரிடம் உங்கள் நிலையை கூறி அவருடைய நேரத்திற்காக காத்திருங்கள். ஜெபம் செய்வோம். என்னை உருவாக்கிய தேவனாகிய கர்த்தாவே, என் கன்மலையும் என் கோட்டையும் நீரே. உமது நாமத்தின் நிமித்தம் நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு போதித்து உம்முடைய நித்திய வழியிலே நடத்தியருளும். இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். சங்கீதம் 147ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.